இப்போ சூடாக சாப்பாடுமும் சுட சுட பைனாப்பிள் ரசம் ரெடிங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். அப்படியே ரசமே ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அடி பொலிம்பாங்களா அந்த மாதிரி செம்மையாக இருக்குங்க.
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடத்துல இருக்கிறோம் பாருங்க. கண்ணுக்கு நல்லா ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. எங்கள் ஊரில் இந்த பூக்கு பேர் பார்த்தீங்கன்னா கொடலிமல்லின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சமையலும் கொடுங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ரசம் வைப்போம். பருப்பு ரசம், புளி ரசம், தக்காளி ரசம் வைப்போங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பழத்தில் ரசம் வைக்க போகிறோம். என்ன பழம்னாங்கன்னா பாருங்க, அன்னாச்சி பழம் சூப்பராக பழுத்திருக்கு பாருங்க.
ஆமா.
இப்போ கொடலிமல்லி பூ வருங்க, மார்க்கெட் போகிறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. அப்படியே அங்கே பக்கம் அந்த பூ பக்கம் வரையிலேயே ஒரே வாசனையாக இருக்குது.
அப்படியே செண்டு செண்டாக இருக்குது ஏங்க இதா?
ஆமாம்.
ஆ, சமைச்சிடலாம் கொண்டு போய்.
ஓ, நான் சமைச்சிடலாங்க மாமா. இந்த பழம் வாசனையும் தூக்குது, பூ மணம் தூக்குது.
ம். ஆமாம்.
இன்னைக்கு ஒரே வாசனையாக இருக்குது.
ம். ம்.
போலாங்களா?
ம்.
இப்போ இந்த பைனாப்பிள் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தோல் சீவிட்டு காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க அன்னாச்சி பழத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ் கணக்கில் வாங்குவோம் இல்லைங்களா, பெரிய பீஸாக ரெண்டு பீஸ் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்காங்க. இப்போ ரசத்துக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் மசாலா ஒன்று வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு ரெண்டையும் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஃப்ரெஷ் மசாலா அரைக்க என்னென்ன பொருள் வேணாங்க, ஒரு ஸ்பூன் வந்து துவரம் பருப்புங்க, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலைங்க, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டுங்க. இப்போ இது எல்லாம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ துவரம் பருப்பு வந்து பாதி வறுபட்டதுக்கப்புறம் மீதிக்கிற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாதி வறுபட்டுருச்சுங்க. காஞ்ச மிளகா சேர்த்தியாச்சுங்க. கூடவே சீரகம் சேர்த்துக்கலாங்க, மிளகு, பூண்டு சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் நல்லா முருகிற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோணும். இப்போ வந்து நல்லா வறு வறுத்த பொருளை வந்து ஆறு விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு வருத்தம் இல்லைங்களா, அந்த பொருளையும் பைனாப்பிளையும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ரசம் தாளிக்க வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு, தாளிச்சிடலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து நெய்யில் தாளிச்சோம்னா நல்லா இருக்குங்க. தாளிக்கிறதுக்கு நெய், ஒரு ஸ்பூன் கடுகுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய்ங்க, நம்ம அரைச்சி வச்சுக்கிற ஃப்ரெஷ் மசாலா பொடிங்க, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூளுங்க, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், பைனாப்பிள் அரைச்சதுங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நெய் சேர்த்துனா நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் உருகிச்சுங்க, நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா வெடிக்குது. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க.
தக்காளி வந்து முக்காப்பா தான் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இடித்து வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. கூடவே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூளுங்க. இப்போ நல்லா கலக்கியாச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற பைனாப்பிளையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவை வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, எல்லாம் போட்டு கலக்கி விட்டுட்டு உங்களோட புளிப்பு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுங்க. ஒரு பீஸ் பைனாப்பிளை வந்துங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பைனாப்பிளையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. ரசம் வந்து மற்ற ரசமாக இருந்தால் நம்ம நுர வந்தோடனே இறக்கிடுவோம். இந்த ரசம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் இறக்க போகிறோங்க. இந்த பைனாப்பிள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சுன்னு சொன்னானுங்க. இது எங்கேருந்து கிடச்சுன்னா, என்னோட அண்ணா வந்துங்க கேரளா வந்து பழலோட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து அங்கே பைனாப்பிள் தோட்டத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கட் பண்ணி வந்த பழத்தில் எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக கொடுத்துட்டு போனாங்க.
இந்த பைனாப்பிள் லோடு எங்கே போகுதுன்னாங்க, கேரளாவில் பறித்து டெல்லி போகிறதுக்கு இல்லாமா. ஏன்னா கேரளாவில் வந்து பைனாப்பிள் விளைச்சல் அதிகங்க. அதனால நம்ம லோடு போகிற வழியில் இவனுக்கு ரெண்டு பைனாப்பிள் கொடுத்தா அப்படி ஏங்க இதா?
ஆமாம், சொந்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க.
ம்
அந்த பைனாப்பிளை வந்து நான் ரசம் வச்சுட்டேன்.
ம்
இப்போ ரசம் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். இந்த பை இப்போ ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. அந்த பைனாப்பிளோட பச்சை வாசனையெல்லாம் போய் ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட் பாக்கிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ இறக்கி வச்சு சுட சுட டேஸ்ட் பார்த்துடலாங்களா மாமா?
ம்
இப்போ ரசத்தை இறக்கிடலாங்க. இப்போ மண் சட்டின்னு கட்டி எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. ரசம் பாருங்க எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு.
ம்
இப்போ சூடாக சாப்பாடுமும் சுட சுட பைனாப்பிள் ரசம் ரெடிங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். அந்த பைனாப்பிள் பாருங்க, அந்த சூட்டில் எப்படி வெந்திருக்குதுன்னு. அப்படியே ரசமே ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம்
அப்படியே ரசம் நிறைய ஊற்றி நல்லா தலை தலைன்னு பிசைஞ்சு அதை பிணைய பிணையவே அந்த பைனாப்பிள் மனம் பேசவே வரல.
ம்
பைனாப்பிள் மனமும் அந்த ஃப்ரெஷ் மசாலா நெய்யோட மனமெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அடி பொலிம்பாங்களா அந்த மாதிரி செம்மையாக இருக்குங்க.
ம்
என்ன சொல்றதுன்னே தெரியலங்க, இவ்வளோ டேஸ்ட்டுங்க. நீங்களும் இந்த பைனாப்பிள் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. நம்ம காயாக வாங்கி அரியலைனா கூட ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் கடையில் வாங்கிட்டு வந்துங்க கூட சமைச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பைனாப்பிள் கிடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ரச ரெசிபி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. ரெண்டாவது ரவுண்டு சாப்பாடு.
ஆமாம்.